கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன் இந்த நல்ல நாளிலேயும் நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன் மெதுவான பிரதி உத்தரம் உக்கரத்தை மாற்றும் கடும் சொற்களோ கோவத்தை எழுப்பும் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும் பவ் பவ் பவுனு யாரையும் பார்த்து குலைக்கக்கூடாது பேய் மாறி எப்பவும் வீட்டில் கத்தக்கூடாது எப்பவும் வீட்டில் சண்டை போடக்கூடாது எப்பவும் சர்ப்பம் சீர்கிற மார்க்கில் சீரக்கூடாது என்ன பிரதர் ஆரம்பத்திலேயே இப்படியெல்லாம் சொல்கிறீங்க வேதம் சொல்லுகிறது மெதுவான பிரதி உத்தரம் உக்கரத்தை மாற்றுமா அப்படின்னா என்னது நீ மெதுவாக அதுக்குன்னு மெதுவாக பேசுகிறத சொல்லலை நீ நிதானித்து பேசுனா ஒருத்தன் கோவமாக இருந்தால் கூட அது தனியோன்னு சொல்லப்பட்டிருக்கு கடும் சொற்களோ கோவத்தை எழுப்பு சொல்லப்பட்டிருக்கு பார்த்துருக்கீங்களா இந்த புருஷன் பொறுக்கிற வரையும் பொறுப்பா இவன் முணுத்துட்டே வர்றதுனால இவனும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு லாஸ்ட் தொல்லை தாங்காம கைய வச்சிருவான் அடிச்ச உடனே இவ அழுதுட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவான் நான் இன்னைக்கு சொல்ல வரேன் கடும் சொற்களை பேசாத இப்போ உனக்கும் அவனுக்கும் வித்தியாசம் வேணும்ல ஒரு நாய் நம்மளை பார்த்து கொலைக்குதுன்னு வையன் திருப்பி நீ அந்த நாயை பார்த்து கொலைச்சனா எது நாயினே நமக்கு தெரியாது ரெண்டுக்கும் வித்தியாசம் வேணும்லாங்க ஒருத்தன் கோபமாக உங்கள்கிட்ட பேசுகிறானா நீ அமைதியாக பேசுகிறதுக்கு பாரு அவனை விட நான் சலிச்சவளா இவளை விட நான் சலிச்சவனா நீ பிஏனா நான் பிஹெச்டி நீ நான் எம்எல்ஏ இப்படின்னு இடின்னு இதலிங்கா ரஸ்லிங்கா கட்டைக்கு கட்டைக்கு நிக்கிறதுக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன் அவனுக்கும் உனக்கு வித்தியாசம் வேணும் அவன் கூட ஆண்டவர் இருக்கிறாரான்னு உனக்கு தெரியாது இல்ல தெரியும்ல உன் கூட ஆண்டவர் இருக்கிறாரான்னு உனக்கு தெரியும்ல ஆண்டவரோட இருக்கிற நீ பொறுமையோட அதை கையாளணும் ஒரு சோதனை வருதா அவன் விழுந்துட்டானா நீ அதில் விழக்கூடாது ஏன்னா, உனக்கு சோதனைக்கு தப்பக்கூடிய வழி எப்படின்னு உனக்கு தெரியும்ல அவன் தெரிஞ்சாம விழுவான் அவனை கூட கர்த்தர் மன்னிச்சிருவான் நீ தெரிஞ்சே விழுறியே ஆனால் உங்ககிட்ட சொல்ல வரேன் இன்னைக்கு நிறைய வாலிப பசங்க எடுத்தேன் கவுத்தேன்னு முடிவு எடுக்கிறது ஒரே கத்தல் வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை மூஞ்சிக்கு மூஞ்சிக்கு பார்த்தா சண்டை தயவு செஞ்சு இந்த வசனத்தை கண்ணை திறந்து பாருங்க கோவமா இருக்கிறவங்க கிட்ட அமைதியா போய் பேசுங்க வார்த்தைகளை அள்ளி கொட்டாதீங்க கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார் ஜோமனோமா அன்பான ஆண்டவரே இந்த நேரத்திற்காக நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட பேசின ஆழமான சத்தியங்களுக்காக நன்றி சொல்றேன் எல்லா தடைகளையும் ஆண்டவராகிய தேவன் மாறப்பண்ணும் பெரிய அற்புதத்தை செய்து சாட்சியாய் நிறுத்தும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே ஆமேன் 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 காட்பரிசியோ கருத்துறவங்களை ஆசீர்வதிப்பார்